ஓம் சக்தி. சக்திகளே, இந்த கோயம்புத்தூர் சேர்ந்த புகழேந்தி அவர் வாழ்க்கை மறுபடியும் நடந்திருக்குது பாருங்க. அவருக்கு 15 வயசு இருக்கும் பொழுது அவர் சர்க்கரை வியாதி வந்துருச்சு. டாக்டர் எல்லாம் செக் பண்ணி நல்லா பார்த்து, இந்த சின்ன வயசுல சர்க்கரை வியாதி வராதே எப்படி வந்ததுன்னு நல்லா பார்த்து ரிப்போர்ட்டெல்லாம் எழுதி, ஆமாம் சர்க்கரை வியாதி வந்திருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணி ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாருங்க. பையன் மனசு உடஞ்சி போயிட்டான். என்ன பண்ணுவான், அம்மாவை வேண்டிகிட்டு இருக்கிறான். அந்த வாரம் கோயம்புத்தூரில் ஓம் சக்தி நகர் சக்தி பீடத்துக்கு ஒரு இளநீ கொண்டு அபிஷேகம் பண்ணிட்டு வரான்னு சொல்லி இளநீ எடுத்துகிட்டு போகிறானுங்க. அங்கே போய் அதை கொடுக்கும் பொழுது அந்த கருவறை தொண்டர் சொல்கிறாங்க, இன்னைக்கு கட்டளைதாரர் வரல, நீயே அதுக்கு பதிலாக அபிஷேகம் பண்ணிடு அப்படிங்கிறாங்க. சரின்னு இந்த தம்பியுமே அந்த அபிஷேக கருவறைக்குள்ளே போய் முழு அபிஷேகம் பண்ணி முடிக்கிறான். முடித்து அலங்கார தீபமெல்லாம் அலங்காரம் பண்ணி அலங்கார தீபமெல்லாம் காமிச்சு, அப்போ அம்மாட்ட வேண்டவெல்லாம் இல்லைங்க, என்ன கேட்குறான்னா, ஏம்மா இந்த சின்ன வயசுல எனக்கு சக்கரை வியாதி கொடுத்தா நான் என்ன செய்வேன், என்னோட காலம் எங்கே, எல்லாம் என்னென்ன இருக்குது, எல்லாம் எதுவுமே இல்லாமல் படிக்கிற பையனை போய் சின்ன பையனை போய் இப்படியெல்லாம் வியாதி கொடுத்தா என்னதான் செய்வேன் அப்படின்னு மட்டும் கேட்குறான். அம்மாட்ட கேட்டு போட்டு வந்துடுறான். அன்னைக்கு சாயந்தரமே டாக்டர் மறுபடியும் டெஸ்ட்டுக்கு வர சொல்லிக்கிறாரு. இது வந்து ரிசல்ட் எடுத்து போன வாரம் செக் பண்ணி ரிசல்ட் எடுத்தது, மறுபடியும் அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமான்னு சொல்லிக்கிறாரு. சாயந்தரம் ரிசல்ட் போகிறானுங்க செக் பண்ணுறதுக்கு. இப்போ டாக்டர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, உனக்கு சக்கரை வியாதி இல்லையே அப்படிங்கிறாரு. சார் நீங்கள் தான் போன வாரம் எல்லா டெஸ்ட்டும் போட்டு போய் சக்கரை வியாதி இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க, உங்கள் ரிப்போர்ட்டை பாருங்கன்னு எடுத்து கொடுக்குறா. அவர் பார்த்துட்டு, ஆமாம் கரெக்டாக தான் ரிப்போர்ட்டு, சக்கரை வியாதி இருக்குது, ஆனால் இப்போ நான் உன்னை செக் பண்ணி ரிப்போர்ட் போட்டது சக்கரை வியாதியே இல்லையே. சரி நீ என்ன பண்ணுற, ஒரு வாரத்துக்கு ஸ்வீட்டாக தின்னு, ஃப்ரூட்ஸு அது இது ஸ்வீட்டு என்னென்ன விருப்பம் எல்லாம் சாப்பிடு, அதிகபட்சம் ஸ்வீட் சாப்பிடு, ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வா டெஸ்ட் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறார். இந்த பையனும் அதே மாதிரிங்க நல்லா ஸ்வீட்டாக நொறுங்க தின்னுட்டு ஒரு வாரமாக டெஸ்ட்டுக்கு போகிறான். யாரும் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு, இல்லை ஒன்றுமே இல்லையே, நார்மலாக தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நான் அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படிங்கிறார். என்னென்ன விரும்ப எல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் வான்னு பார்க்குறார். அதே மாதிரி ரெண்டாவது வாரம் அது விரும்பினதெல்லாம் சாப்பிட்டு போகிறானுங்க, டெஸ்ட் போட்டு பார்க்குறான், நார்மலாக தான் இருக்குது, சர்க்கரை வியாதிக்கு அறிகுறியே இல்லை. அதான் டாக்டர் சொல்கிறாரு, இந்த சர்க்கரை வியாதி வந்ததுன்னா அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், குறையும் அல்லது கூடும், அல்லது கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அது அது அடியோட உடம்பு விட்டு நீங்கிருச்சு அப்படிங்கிறது உன்னுடைய உடம்புல தான் நடந்திருக்குது, பெரிய அதிசயமாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குதுன்னு சொன்னாங்களா சக்தியில. எப்படி பாருங்க, அம்மா மீது தீவிரமான பக்தி கொண்ட ஒரு சிறுவன், 15 வயது சிறுவன், ஏமா எனக்கு இந்த வயசுல நீ கொடுத்துட்டியே, நான் என்னமா பண்ணுவேன் அப்படின்னு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு வந்து கேட்குறான் பாருங்க. உடனே அந்த கருணை கடல் இறங்கி வந்து அந்த வியாதி இல்லாமல் பண்ணி போட்டது. எப்படி பார்த்தீங்களா? நம்ம ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி.